காஞ்சிபுரம் அருகே சிப்காட் மெகா தொழிற்சாலை பணியாளர்களின் குடியிருப்பு வளாகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து தற்போது உரையாற்றி வருகிறார் அந்த காட்சிகளை காண்போம் முனைவர் டி ஆர் பி ராஜா அவர்களே திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக குழுவினுடைய தலைவர் அருமை சகோதரர் டி ஆர் பாலு அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ அவர்களே எஸ் ஆர் ராஜா அவர்களே இ கருணாநிதி அவர்களே பாஸ்கான் நிறுவனத்தினுடைய தலைவர் திரு யாங் லீ அவர்களே கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே கூடுதல் செயலாளர் திரு அருண்ராய் ஐஏஎஸ் அவர்களே தைவான் நாட்டு தூதுவர் திரு பௌஷன் அவர்களே மேலாண்மை இயக்குநர்கள் திரு விஷ்ணு ஐஏஎஸ் அவர்களே திரு செந்தில்ராஜ் ஐஏஎஸ் அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஐஏஎஸ் அவர்களே பாஸ்கா நிறுவனத்தினுடைய உயர் அலுவலர்களே மற்றும் பணியாளர்களே உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே அரசு உயர் அலுவலர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் உலகளாவிய நிறுவனமா இருந்தாலும் பாகிஸ்தான் குழுமத்தினுடைய சிறப்பான இந்திய செயல்பாடுகளுக்காக அதன் தலைவர் யாங்லியூ அவர்களுக்கு பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு அதற்காக யாங் லியூ அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிக்க விரும்புகிறேன் அவர் இன்னும் சில சிறப்புகளை பெருமைகளை பெறணும் அதற்காக வாழ்த்துகிறேன் தைவான் நாட்டை சேர்ந்த பாக்ஸ்கான் உலகத்திலேயே மிகப்பெரிய மின்னணுவியல் உற்பத்தி நிறுவனம் உலக அளவில் புகழ்பெற்ற ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஐபோன்களுக்கு உதிரி பாகங்களை பொருத்தி ஒருங்கிணைக்கிற நிறுவனம் இது பன்னெண்டு நாடுகளில் தன்னுடைய உற்பத்தி நிறுவனங்களை அமைச்சிருக்கு இந்த குழுமம் தமிழ்நாட்டில் திருப்பெரும்பாலூர்ல இரண்டு நிறுவி இருக்கிறது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை இதற்காக பாக்ஸ்ரா நிறுவனத்துக்கு எனது நன்றிய தெரிவிச்சு விரும்புகிறேன் முரன் இரண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் நாற்பத்தி ஓராயிரம் பணியாளர்கள் வேலை செய்கிறாங்கன்னா அதில் முப்பத்தையாயிரம் பேர் பெண்கள் ஆணுக்கு பெண் சமம் என்பதை தாண்டி ஆண்களை விட கூடுதலான பெண் தொழிலாளர்கள் இருக்கிறதால பெண் என்னும் போட்டுதலுக்கு தர முக்கியத்துவத்தை நான் பார்க்கிறேன் இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்தையும் விட தொழிற்சாலைகளை பணிபுரியும் பெண்களின் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கு அதாவது நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு என்ற அளவில் இருக்கு அந்த வகையில் உங்கள் நிறுவனத்தோட சமத்துவ நோக்கத்தை பாராட்டுகிறேன் பெண்களுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாடு எத்தனையோ திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது எடுத்துக்காட்டுக்கு குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம் அது மட்டுமில்லாமல் இன்னும் பல புதுமையான திட்டங்களை பெண்களுக்காக நம் அரசு செயல்படுத்திட்டு வருது பணிக்கு செல்லும் தாய்மார்களின் நலன் கருதி சிப்கார்ட் தொழிற்பூங்காக உள்ள தொழிற்சாலைகளில் ஏற்கனவே அறுபத்தி மூணு குழந்தைகள் காப்பகம் செயல்பட்டு வருது மேலும் சிப்கார்ட் நிறுவனம் நேரடியா குழந்தைகள் காப்பகம் ஏற்படுத்த முடிவெடுத்திருக்கு பெண்களை தொழில் உருவாக்க இளம் வயசிடையே அதை ஊக்குவிக்கிற வகையில அரசு பள்ளிகளில் எட்டு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவிகளுக்கு உலக வங்கி உதவியோட தமிழ்நாடு அரசு பிஎஸ்எஃப் திட்டத்தை தொடங்கி பயிற்சி அளிக்கிட்டு வருது நம்ம திராவிட மாடல் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்றதும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும் இல்லாம தெற்கு ஆசியாவிலேயே முன்னணி மாநிலமாக உருவாக்கணும்னு லட்சிய இலக்க கொண்டு செயல்பட்டு வருது அதில் வெற்றியும் பெற்று வரும் நீதி ஆயோக் அமைப்பினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டுக்கான அறிக்கையின்படி வறுமை ஒழிப்பு சுற்றுச்சூழல் பராமரிப்பு குறைந்த செலவில் மாசில்லா எரிசக்தி ஆகிய குறியீடுகளில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடம் பெற்றிருக்கு பத்து குறியீடுகளில் முன்னிலை வகிக்குது மொத்தம் பதிமூணு குறியீடுகளில் தமிழ்நாடு பதினொன்று தேசிய சராசரியை விட அதிக புள்ளிகளை பெற்றிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுல இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு பங்களிப்போடு தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம் என்ற நிலையை தக்க வச்சிட்டு இருக்குன்னு இங்கே குறிப்பிடுவது அவசியம் நான் குறிப்பிடுகிறேன் இந்தியாவிலேயே பன்முகத்து தொழில்துறைக்கு சாதகமான எல்லா அம்சங்களும் பெற்ற மாநிலமா தமிழ்நாடு விளங்கி வருது நம்ம மாநிலத்தில் முப்பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்கு இதனால உற்பத்தியும் அதிகம் செய்யப்படுது வேலை வாய்ப்பும் அதிகம் உருவாக்கப்படுது இன்றைய தினம் சிப்கார்ட் நிறுவனம் தொழில்நுட்ப ரீதியாக ஃபாக்ஸ்கா நிறுவனத்தோட இணைஞ்சி திருப்பமதூர் வட்டம் வல்லம் வடகால் கிராமத்தில் அமைச்சிருக்க தொழிற்சாலை பணியாளர்களுக்கான தங்குமிட வசதியை திறந்து வச்சிருக்கிறேன் எழுநூற்றி ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இது அமைஞ்சிருக்கு பதினாறாயிரத்தி எழுநூத்தி இருபது படுக்கைகள் கொண்டதாக இது இருக்கு பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் முன்னோடி திட்டம் இந்த திட்டம் தொழில் வளர்ச்சி மூலமா தான் வேலை வாய்ப்பு இருக்கும் பொருளாதாரமும் விரைவான வளர்ச்சி பெறும் அதனால்தான் தொழில் வளர்ச்சியில நாங்கள் தனி கவனம் செலுத்தி வருகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நம்ம அரசு பொறுப்பேற்றது முதல் தொழில் வளர்ச்சிக்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை தொடங்கி செயல்படுத்திக்கிட்டு வரோம் குறிப்பிட்டு சொல்லணும்னா சிப்காட் மூலமாக காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரு இடத்துல மருத்துவ உபகரணங்கள் பூங்கா பிள்ளைப்பாக்கத்தில் மின்னணு தயாரிப்பு தொகுப்பு ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தில் மெகா காலனி உற்பத்தி பூங்கா மணப்பாறை திண்டிவனம் மற்றும் தேனி ஆகிய இடங்களில் மாபெரும் உணவு பூங்காக்கள் தூத்துக்குடியில் சர்வதேச அறைகளின் பூங்கா விருதுநகர்ல பிரதமரின் ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் மற்றும் ஆடை பூங்கா திருபெரும்புதூர் மற்றும் ஓசூர்ல ரெண்டு சிப்கா தொழில் புத்தாக்க மையங்கள் பெரம்பலூர் மாவட்டம் இறையூரில் புதிய காலனி உற்பத்தி தொழிற்பூங்கா ஆகிய சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது பரவலான வளர்ச்சியை பார்ப்போற்றும் வளர்ச்சி சீரான வளர்ச்சியை சிறப்பான வளர்ச்சி என்பதை உறுதி செய்கிற வகையில் நம்ம அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் தொழிற்பூங்காக்கள் இல்லாத மாவட்டங்களில் புதுசாக தொழிற்பூங்காக்களை அமைக்க முடிவெடுத்தோம் அதேபோல் நாப்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் நில வங்கி உருவாக்கணும்னு இலக்கு நிர்ணயிச்சிருந்தேன் இப்போ வரைக்கும் நாற்பத்தி ஓராயிரம் ஏக்கர் நிலம் கண்டறியப்பட்டிருக்கு அதோட சுமார் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்கள் சிப்கார்ட் நில வங்கியில் சேர்க்கப்பட்டிருக்கு சிப்கார்ட் நிறுவனம் மூலம் இருங்காட்டுக்கோட்டை திருவரும்புதூர் மற்றும் திருப்பூர் மாவட்டம் பெருநெரிச்சல் ஆகிய இடங்களில் மூணு தங்கும் விடுதிகள் அமைக்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கு இந்த வசதிகளை நல்லா பயன்படுத்திக்கிறதோடு உங்கள் சொந்த குடியிருப்புகளை எப்படி கவனமாக பராமரிப்பீங்களோ அதே அளவுக்கு இந்த விடுதிகளையும் சிறப்பாக பராமரிக்க முழு ஒத்துழைப்பையும் நீங்கள் வழங்கணும் தொழிலாளர் தொடர்களை நான் அன்போடு கேட்டுக்கிறேன் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமா தமிழ்நாடு வளர்ச்சி அடையணும்னு நான் ஒரு லட்சிய இலக்கை நிர்ணயிச்சிருக்கேன் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தக துறையின் சிறப்பான செயல்பாடுகள் அந்த இலக்கை நாம் விரைவாக எட்டுவோம்னு நம்பிக்கை அளிக்கிறதா இருக்கு அதற்கு பாக்ஸ்கான் போன்ற நிறுவனங்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மீண்டும் பத்மபூஷன் விருது பெற்றுள்ள தலைவர் யாங் லீ அவர்களை மனதார பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்